ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா Aranmanai 4 வெளியீட்டு தேதியை மாற்றி வச்சிருக்கிறாங்க. இதை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க அரண்மனை. இயக்குனர் Sundar C இயக்கத்தில் அரண்மனை திரைப்படம் 2014 வெளியானது. அந்த படம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இதன் வெற்றி காரணத்தை கொண்டு அரண்மனை 2வும் வெளியானது. அந்த படத்தில் த்ரிஷா, அன்சிகா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தையும் தொடர்ந்து அரண்மனை 3 2021 எடுக்கப்பட்டு ஆர்யா, ரஷிகண்ணா, ஆண்ட்ரியா இவங்க முக்கிய வேடத்தில் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் இதனை தொடர்ந்து Aranmanai 4 படத்தை இப்போ Sundar C இயக்கி உள்ளார். இந்த படத்தில் யோகி பாபு, நடிகை ரஷிகண்ணா, தமன்னா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் மே 3ஆம் தேதி திரையரங்கில் வெளியாகும் எனவும் படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.